ஹாய் ஹலோ வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம முத்து இருந்துட்டு சீதாக்கு ஒரு வழியா கல்யாண டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நடந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் போயிட்டு சொல்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, நம்ம விஜயாவை தவிர. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஸ்ருதி இருந்துட்டு மீனாக்காக ஒரு 3 பவுன் செயின் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதியை தனியாக கூட்டிட்டு போயிட்டு ரோகிணி இருந்துட்டு, நான் ஒரு 2 லட்சம் தானே கேட்டேன், எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மீனாக்கு மட்டும் செய்றீங்களே, அப்ப நான் இந்த வீட்டில் தனியாக தானே இருக்கேன், என்னை யாரும் கண்டுக்க கூட மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லவும், இங்க பாரு ரோகிணி, உங்களை மாதிரியே பணத்தாசை பிடிச்சவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவை பெருமையா பேசவும் நம்ம ரோகிணிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஸ்ருதி இருந்துட்டு இருக்கிறத சொன்னா உங்களுக்கு கோவம் வருதா அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்ருதி இருந்துட்டு ரோகிணி கிட்ட சொல்லவும், ஓ அப்படியா, நீங்க விருப்பப்படியே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு வந்துடுறாங்க. நம்ம சிட்டி இருந்துட்டு ரோகிணிக்கு கால் பண்றாரு. நம்ம ரோகிணி இருந்துட்டு எதுக்காக கால் பண்ணுவான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி இருந்துட்டு போனை வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணியை ஒருத்தர் மிரட்டிட்டு இருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு நம்ம ரோகிணியை பார்க்க அனுப்புறாங்க. இங்க பாரு, எனக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இதவே நம்ம ரோகிணி இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணி இருந்துட்டு சிட்டிக்கு கால் பண்ணி, என்ன சிட்டி கால் பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சிட்டி இருந்துட்டு எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியா, திரும்ப என்ன ஹெல்ப், உன்னால நான் பட்டதெல்லாம் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, உன்னை மிரட்டினவன் யாருன்னு உனக்கு தெரியுமா, உன்னோட விஷயத்தெல்லாம் எல்லாமே நான் சொல்ல வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணியை மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னன்னு என்ன பயம்புறுத்துறியா அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி கேட்கவும் நம்ம சிட்டி இருந்துட்டு அப்படி கூட வச்சுக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு என்ன விஷயமா கால் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கவும், நம்ம முத்தை வந்து நான் பழிய வாங்கணும், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு இதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.